இந்தியா படு வேகமாக வளர்கின்ற ஒரு நாடு, அதில் எந்த மாற்றமும் இல்லை. அடுத்த ஐந்து முதல் பத்து வருடத்திற்குள் ஏழு முதல் ஒன்பது சதவீத வளர்ச்சி காணும் என்று வல்லுநர்கள் கணக்கு போடுகிறார்கள். அப்படி வளர வேண்டுமானால் இந்தியாவின் வளர்ச்சி வேகமாக இருக்க வேண்டும். அதற்காக நாட்டின் வளர்ச்சி எந்த அளவு வேகமாக இருக்கிறதோ அதன் அடிப்படை தேவைகளும் அந்த அளவு அதிகரிக்கும். அதில் மிக முக்கியமானது மின்சார தேவை. இதுவும் பன்மடங்காக கூடிக்கொண்டே இருக்கிறது. தற்போது இந்தியா மின்சார தேவையை எப்படி சமாளிக்கிறது என்று பார்த்தால், விண்ட் பவர், அதாவது காற்றிலிருந்து தயாரிப்பது, அனல் மின் நிலையம் அனல் மின் நிலையத்திலிருந்து தயாரிப்பது, நீர்மின் நிலையத்திலிருந்து தயாரிப்பது, சோலார் பிளான்ட்டுகள், டொமஸ்டிக் வேஸ்டேஜ் பிளான்ட்டுகள், நேச்சுரல் கேஸ், கடைசியில் ஆட்டோமிக் எனர்ஜி பவர் பிளான்ட்டுகள். இவைகளிலிருந்து பல இடங்களில் இடம், பொருள், காலத்திற்கு ஏற்ப உற்பத்தி செய்து சமாளிக்கிறது இந்தியா. ஆனால் அதிவேகம் வளரும் இந்தியாவின் இப்போதைய வளர்ச்சிக்கு ஏற்றபடி உற்பத்தியும் அதிவேகமாக அதிகரிக்கவில்லை என்றால் நாளடைவில் பவர் கட்டு போன்ற பல பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியது வரும். அப்போது முதலீட்டாளர்கள் பாதிக்கப்படுவார்கள். அவர்கள் தங்கள் நிறுவனங்களை பிடுங்கிக் கொண்டு அடுத்த நாடுகளுக்கு சென்று விடுவார்கள் என்பதை குறிப்பிடத்தக்கது. ஆக அவற்றிற்கான முன் நடவடிக்கைகளை எடுக்க வேண்டிய நிர்பந்தத்தில் நாடு இருக்கிறது. இப்போது இதை மாநில அரசுகளை நம்பாமல் மத்திய அரசு புதிய பல புதிய நடவடிக்கைகளை மேற்கொள்கிறது. அதற்கு இந்தியா செய்யப்போவது என்ன என்பதைத்தான் பார்க்க போகிறோம். இருபத்தி ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர் அளவிலான ஒரு திட்டத்தை மத்திய அரசு வைத்திருப்பதாகவும் சொல்கிறார்கள். அதோடு இரண்டாயிரத்தி எழுபதற்குள் மாசற்ற இந்தியாவாக மாற்றுவோம் என்றும் சவால் விடுகிறது. இதற்கு அனைத்திற்குமாக இந்தியா எடுத்திருக்கும் நடவடிக்கை என்ன என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாருங்கள். இந்தியா உலக அளவில் மூன்றாவது மிகப்பெரிய மின்சாரம் தயாரிக்கும் நாடு. அதே போலதான் பயன்படுத்துவதிலும் மூன்றாவது இடம். அதாவது தயாரிப்பதிலும் மூன்றாவது இடம், உலக அளவில் பயன்படுத்துவதிலும் மூன்றாவது இடம். தயாரித்து பயன்படுத்திக் கொள்கிறது, அவ்வளவுதான். இந்தியாவின் மின்சார உற்பத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கணக்கை பார்த்தால் நானூற்றி நாற்பத்தி இரண்டு ஜிகாவாட். இதில் வெறும் எட்டு ஜிகாவாட் மின்சாரம் தான் நியூக்ளியர் பவர் பிளான்ட்களிலிருந்து தயாரிக்கிறார்கள். நாம் இப்போது நியூக்ளியர் பவர் பிளான்டை பற்றித்தான் பேசப்போகிறோம். அதாவது அதிகபட்சமான மின்சாரத்தை தற்போதைய சூழ்நிலையில் இந்தியா எங்கிருந்து தயாரிக்கிறது என்று பார்த்தால் அனல்மின் நிலையங்களிலிருந்தும் நீர்மின் நிலையங்களிலிருந்தும் தான் அதிகமாக தயாரிக்கிறது. மீதி மற்ற வகைகளிலும் தயார் செய்கிறது. இந்தியா ஆண்டுதோறும் தங்கள் தேவையின் ரினியூவபிள் எனர்ஜியை கூட்டிக் கொண்டே போகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நிதியாண்டில் பார்த்தால் சுமார் நூற்றி நாற்பத்தி நான்கு, அதாவது சரியாக சொல்ல வேண்டுமானால் ஆறு ஜிகாவாட் ரினியூவபிள் எனர்ஜியை உற்பத்தி செய்திருக்கிறது.
நூற்றி நாற்பத்தி மூன்று புள்ளி
இதில் அதிக பங்களிப்பு அளித்திருப்பது சோலார் பவர் தான். விண்ட் பவர், ஹைட்ரோ பிளான்ட் அடுத்த வரிசையில் நிற்கிறது. ஆனால் இவற்றுக்கு ஒரு பிரச்சனை இருக்கிறது. இவை பருவநிலை, அதாவது காலநிலையை சார்ந்தவை. காலநிலை ஒத்துழைக்கவில்லை என்றால் இவற்றில் நாம் திட்டமிட்டபடி மின்சாரத்தை தயாரிக்க இயலாது என்பது பொருள்.
ஆகவே எந்த நிலையிலும் உறுதியாக இதை எதிர்பார்க்க முடியாது என்பதும் இதில் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. அறுதியிட்டு தீர்மானிக்க முடியாது. எவ்வளவு சீக்கிரம் கிரீன் எனர்ஜியை செயல்படுத்த இந்தியா முனைந்து கொண்டிருக்கிறதோ அவ்வளவு வேகத்தில் பின்னோக்கியும் வருகிறது இந்த காலநிலை பிரச்சனைகளால். அதனால் இந்தியா ஒரு ஸ்திரத்தன்மையற்ற உற்பத்தி அளவை கொண்டு இருப்பதால் இதற்கு ஒரு ஸ்திரத்தன்மையான ஒரு உற்பத்தி வேண்டும், நமக்கு திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நிர்பந்தம் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்ட மத்திய அரசு இரண்டாயிரத்தி முப்பத்தி இரண்டிற்குள் நாம் ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்பதற்காக இவற்றுக்கான ஒரு திட்டத்தை முன்னெடுத்திருக்கிறது. அதற்காக மிகப்பெரிய தொகையும் செலவழிக்க தயாராகி வந்திருக்கிறது. அதாவது இரண்டாயிரத்தி முப்பத்தி இரண்டிற்குள் பதினெட்டு நியூக்ளியர் பவர் பிளான்ட்டுகளை நிறுவி அதில் பதிமூன்று புள்ளி எட்டு ஜிகாவாட் மின்சாரத்தை தயாரித்து முதற்கட்டமாக நமது நடவடிக்கையை முன்னெடுப்போம், அடுத்து படிப்படியாக அதிகரிப்போம் என்பதுதான் மத்திய அரசின் குறிக்கோள். இதன் மூலம் மாசற்ற மின்சாரத்தை தயாரிக்க முடியும். அதேபோல ஆயில், கேஸ், நிலக்கரியை நம்பி இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்காது. இவற்றை பயன்படுத்துவதன் மூலம் சுற்றுச்சூழல் மாசுபடுவதை தவிர்க்க முடியும் என்று மத்திய அரசு கருதுகிறது. இதற்காக ரஷ்யாவின் உதவியை நாடியது. ரஷ்யா ரஷ்யாவும் உதவ தயாராக இருக்கிறது. தற்போது நம்மிடம் இருப்பது ஏழு நியூக்ளியர் பிளான்ட்டுகள் இந்தியாவில் இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இதில் இருபத்தி நாலு நியூக்ளியர் ரியாக்டர்கள் இருக்கின்றன. இதன் மூலம் தயாரிக்கப்படும் மின்சாரம் என்பது எட்டு ஜிகாவாட். தற்போது எட்டு நியூக்ளியர் ரியாக்டர்கள் கூடங்குளம் உட்பட கட்டுமான பணியில் இருக்கிறது. இதில் ஒரு ஜிகாவாட் மின்சாரம் தயாரிக்கும் திறன் கொண்ட நான்கு ரியாக்டர்களை ரஷ்யாவின் உதவியுடன் நாம் கூடங்குளத்தில் நிறுவிக்கொண்டிருக்கிறோம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதில் மற்ற நான்கு ரியாக்டர்கள் என்பது இந்தியாவின் சொந்த வடிவமைப்பிலும் சொந்த தொழில்நுட்பத்திலும் அமைக்கப்படும் ரியாக்டர்கள். இவை ராஜஸ்தானில் இரண்டும் உத்தரப்பிரதேசத்திலும் இரண்டும் அமைக்கிறார்கள். இதற்கு முன்பே எழுநூறு மெகாவாட் பிரஷர் ஹெவி வாட்டர் ரியாக்டர்களை நிறுவி சோதனை முயற்சியாக நிறுவி அதை செயல்பாட்டுக்கு கொண்டு வந்து சாதனை படைத்தது நமது தொழில்நுட்ப வல்லுநர்களும் அறிஞர்களும். இது முழுக்க முழுக்க உள்நாட்டு வடிவமைப்பும் தொழில்நுட்பமும் என்பதுதான் இவற்றில் உள்ள சிறப்பு. இதன் வெற்றியை தொடர்ந்துதான் தற்போது நான்கு ரியாக்டர்களை அமைக்கும் பணியை நாம் துவங்கி செய்து கொண்டிருக்கிறோம். இவற்றின் முன்னேற்றத்தில் உள்ள நம்பிக்கையின் அடிப்படையில் தான் இந்திய அரசு தற்போது ஒரு தீர்மானம் செய்திருக்கிறது. அதானது அடுத்து பத்து ரியாக்டர்கள் கூட நிறுவி எழுநூறு மெகாவாட் மின்சாரம் அடிப்படையில் வைத்து கூட்டி பார்க்கும்போது ஏழாயிரம் மெகாவாட் அல்லது ஏழு ஜிகாவாட் மின்சாரத்தை நாம் தயாரிக்க முடியும் என்று நம்புகிறது. இதற்கான செலவாக வருவது, அதாவது இந்த பிளான்ட்களை நிறுவுவதற்கு ஒரு லட்சத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய் இந்திய அரசிற்கு தேவைப்படுகிறது. ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று முப்பத்தி இரண்டு நிதியாண்டில் பார்க்கும்போது நாற்பத்தி ரெண்டு நியூக்ளியர் ரியாக்டர்கள் ஆகும். நமது மின்சார உற்பத்தி இருபத்தி மூன்று புள்ளி இரண்டு நான்கு ஜிகாவாட் மின்சாரமாக உயரும் இந்த திட்டத்தை செயல்படுத்தும் போது. இந்த பதினெட்டு நியூக்ளியர் ரியாக்டர்கள் உருவாக்க பணத்திற்கு எங்கே போவது? ஒரு லட்சத்தி ஐயாயிரம் கோடிக்கு என்ன செய்வது? அதாவது ஒரு மெகாவாட் மின்சாரம் தயாரிப்பதற்கு நமக்கு பதினைந்து கோடி ரூபாய் வருகிறது. அப்படி எனில் பதினான்கு மெகாவாட் மின்சாரத்தை தயாரிப்பதற்கு இருநூற்றி பத்து கோடி ரூபாய் செலவு வருகிறது. அதானது கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர் அளவு.
இது ஐந்து அல்லது ஆறு வருடத்திற்கான திட்டம் செயல்படுத்தும் போது ஏற்படுகின்ற விலைவாசி உயர்வு, பணவீக்கம் போன்ற மற்ற பல விஷயங்களை வைத்து கணக்கிட்டு நாம் அவற்றை இன்ஃபிளேஷனை சேர்க்கும் போது இருபத்தி எட்டிலிருந்து முப்பது பில்லியன் அமெரிக்க டாலர் அளவு செலவு வருகிறது. இவ்வளவு பணம் அரசு எப்படி வழிகாணும்? அரசு கையிலிருந்து எதுவும் செய்யப்போவதில்லை என்பதுதான் தற்போதைய நிலை. ஆக அரசு எடுத்திருக்கும் முடிவு என்ன? அதானது முதன் முதலாக ஆட்டோமிக் எனர்ஜி, அதாவது அணு ஆற்றல் துறையில் முதன் முதலாக தனியார்களையும் அனுமதித்திருக்கிறது நமது மத்திய அரசு. Reliance Industries, Tata Power, Adani Power, Vedanta போன்ற ஜாம்பவான்களிடம் இதற்கான பேச்சுவார்த்தை நடத்தி முதலீடு செய்ய முன்வர ஊக்கப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அதோடு நிற்கவில்லை, ரஷ்யாவையும் இந்தியா அனுமதி அளித்திருக்கிறது. ரஷ்யாவிற்கு இந்தியாவில் இந்தியாவில் முதலீடு செய்ய வாய்ப்பும் அளித்திருக்கிறது. அதாவது கிட்டத்தட்ட ரஷ்யா ஆறு ரியாக்டர்கள் நிறுவுவதற்கு ஒப்பந்தமும் செய்துள்ளது. ஏனெனில் ரஷ்யாவிற்கு முதலீடு செய்ய வேண்டிய நிர்பந்தம் வெளிநாடுகளில் இருக்கிறது. பல நாடுகளும் வெளிநாடுகளில் முதலீடு செய்து லாபம் ஈட்டுவது வழக்கம்தான். ஆனால் ரஷ்யாவிற்கு இந்தியாவில் மட்டும்தான் முடியும் என்ற நிலை இருக்கிறது. எப்படி? அதானது முன்பு போல் அவர்களுக்கு ஐரோப்பிய நாடுகளில் முதலீடு செய்ய முடிவதில்லை. ஏற்கனவே ஐரோப்பிய நாடுகளில் இருக்கும் அவர்களின் தங்கத்தையே திருப்பிக் கொடுக்காமல் தடை செய்து வைத்திருக்கிறார்கள். ரஷ்யா உக்ரைன் போர் வந்த பிறகு அவர்கள் முதுகை காட்டி நிற்பதால் அங்கு முதலீடு செய்ய வாய்ப்பே இல்லை. பின்னர் நண்பர்கள் என்று பார்த்தோமானால் வடகொரியா, சீனா, ஈரான், பிறகு இந்தியா. ஆனால் இவற்றில் எந்த நாட்டை நம்புவது? நம்பகத்தன்மை கொண்ட நாடுகள் எது? இந்தியா தவிர எந்த நாட்டையும் ரஷ்யாவிற்கு நம்பும்படியான ஒரு நம்பிக்கை இல்லை என்றே சொல்ல வேண்டும். ஆக இந்தியாவில் தான் முதலீடு செய்தே ஆக வேண்டும். இன்னொன்று, பொருளாதார தடையால் மற்ற நாடுகள் ஒதுங்கி நிற்கும் போது இந்தியாவும் சீனாவும் தான் ரஷ்யாவுடன் அதிகம் வர்த்தகம் செய்கிறது, ஆதரவு காட்டுகிறது. இந்தியா இப்படி ரஷ்யாவுடன் செய்யும் வர்த்தகத்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கில் இந்திய ரஷ்ய வர்த்தகம் என்பது அறுபத்தி ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலரை எட்டியிருக்கிறது. இது வரலாறு காணாத வளர்ச்சி. இதில் ரஷ்யா இந்தியாவிற்கு அறுபத்தி ஒன்று பில்லியன் அளவுக்கு ஏற்றுமதி செய்திருக்கிறது என்பதுதான் இங்கு வியப்பு. அதில் அதிகமும் கச்சா எண்ணெய் தான் ரஷ்யாவிலிருந்து இந்தியாவிற்கு ஏற்றுமதி செய்திருக்கிறார்கள். இதற்கான பணம் முழுவதும் இந்தியா முன்பு போல் அமெரிக்க டாலர்ல அல்ல கொடுப்பது, இந்தியா கொடுப்பது இந்தியாவின் ரூபாயில் தான் கொடுக்கிறது. இதை அதிகம் ரஷ்யா ஸ்டாக் வைக்கும்போது ரஷ்யா என்ன நினைக்கிறது? இந்த பணத்தை இந்தியாவிலேயே முதலீடு செய்தால் நமக்கு அது லாபம் தானே வரும், இந்திய ரூபாய் இந்த பணம் அதிகம் இருக்கிறது, நாளை இது செல்லா காசு ஆகிவிடுமோ என்ற பயம் வராதல்லவா? ஆதலால் இந்தியாவிலேயே முதலீடு செய்யவும் ரஷ்யா முன்வந்திருக்கிறது. இதனால் இரு நாடுகளும் இடையே உறவுகள் மேம்பட்டிருக்கிறது, அதிக பலம் கொண்ட உறவாக மாறியிருக்கிறது. மட்டுமல்ல, இப்போது இரண்டாயிரத்தி முப்பதற்குள் ஒரு இலக்கை அடைய வேண்டும் என்று இலக்கு நிர்ணயித்து லட்சியத்தோடு செயல்படுகிறது. அதானது ரெண்டாயிரத்தி முப்பதற்குள் நூறு பில்லியன் அமெரிக்க டாலராக இரு நாடுகளுக்கும் இடையேயான வர்த்தகம் வளர வேண்டும் என்று திட்டம் போட்டு செயல்படுகிறது. ஆக இந்தியாவிலிருந்து கிடைக்கும் பணத்தில் ஒரு பகுதியை இந்தியாவில் முதலீடு செய்ய தயாரான நமது ரஷ்யா ஃப்ளோட்டிங் நியூக்ளியர் பிளான்ட் தொழில்நுட்பத்தை அளிக்க முன்வந்துள்ளது. அதாவது கடலில் மிதந்தபடி இருக்கும் அணுமின் உற்பத்தி நிலையம். இந்தியாவிற்கு கடற்கரை நிறைய உண்டு, சுமார் ஏழாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர். ஆக வசதி அதிகம். ஆக நாட்டின் எந்த பகுதியில் மின்சாரம் தட்டுப்பாடு வருகிறதோ அந்த பகுதிக்கு இந்த புளோட்டிங் மின் நிலையத்தை நகர்த்தி, அதாவது கப்பல் போல நகர்த்தி பிரச்சனைக்கு தீர்வு காண முடியும். இந்தியாவிற்கு அந்தமான், லட்சத்தீவு போன்ற பகுதிகளில் வளர்ச்சி திட்டங்கள் ஏற்படுத்தவோ அல்லது நமது நாட்டின் பிற மா கடலோர பகுதி சார்ந்த மாநிலங்களில் ஏதாவது வளர்ச்சி திட்டங்கள் ஏற்படுத்தவோ, அப்படி எங்கு வேண்டுமானாலும் மின்சார தட்டுப்பாடுகளோ பிரச்சனைகளோ ஏற்படுமாயின் அங்கு இதை நகர்த்தி கொண்டு போய் நிறுத்தி நமது மின்சார தேவையை பூர்த்தி செய்து கொள்ளலாம். ஆக இது சர்வ சாதாரணமாக இதை செய்ய முடியும் என்பதால் நாம் திணற வேண்டிய அவசியம் வராது. ரஷ்யா இதை ஏன் பயன்படுத்துகிறது என்றால், ரஷ்யா மிகப்பெரிய நாடு, பெரும்பாலான பகுதி பனிமூட்டமும் பனியும் நிறைந்த பகுதி. எல்லா இடத்திலும் பெரிய அளவிலான அணுமின் நிலையங்களை உருவாக்குவது என்பது வீண் வேலையும் மிக பெரிய செலவையும் வைக்கும் ஒரு பிரச்சனை. ஆகவே தேவையின் அளவிற்கும் தேவையின் அதிகரிப்பிற்கு ஏற்ப அந்தந்த பகுதிகளுக்கு செலுத்துவதற்கு ஏற்பதாகத்தான் அந்த புளோட்டிங் அணுமின் நிலையத்தை உருவாக்கினார்கள். அதாவது மிதக்கும் அணுமின் நிலையத்தை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். இந்த தொழில்நுட்பத்தை அவர்கள் கண்டுபிடித்து இப்போது மிக சிறப்பாக பயன்படுத்துகிறார்கள். அதைத்தான் இந்தியாவும் இப்போது பயன்படுத்த துணிகிறது. ஆனால் துணிகிறது இதன் மூலம் எழுநூறு முதல் எண்ணூறு மெகாவாட் மின்சாரம் வரை ஒரு பவர் பிளான்டிலிருந்து தயாரிக்கவும் முடியும். ஆனால் இதில் உள்ள ஒரு சின்ன பிரச்சனை என்னவென்றால், ஏதாவது ஒரு பிரச்சனை காரணமாக இது நீரில் மூழ்கிவிட்டால் இதிலிருந்து அபாயம் அதிகமாக இருக்கும். அதாவது ஏதாவது ஒரு காரணத்தால் பவர் பிளான்ட் மூழ்கிவிட்டால் அது சற்று பெரிய நீர்ப்பரப்பை கெடுத்துவிடும் என்பதுதான் இதில் இருக்கும் ஒரு அபாய குரல். ஆனால் கதிர்வீச்சு என்பது கரையிலா இருந்தாலும் நிலத்திலா இருந்தாலும் எல்லோரிடத்திலும் வருவது இயற்கைதான் என்பதால் அந்த ரிஸ்க், அதாவது அந்த சவாலை நாம் ஏற்று செயல்பட்டுத்தான் ஆக வேண்டும், முன்னேற வேண்டுமானால். ஆனால் ரஷ்யா போல அதிக அளவில் பண்ணாமல் நாம் தற்காலம் ஒன்று அல்லது இரண்டு நம் தேவைக்கும் அத்தியாவசியங்களுக்கும் பயன்படுத்தும் அளவில் தான் mithavai anumin நிலையங்களை உருவாக்க திட்டமிட்டிருக்கிறோம். அதை ரஷ்யாவுக்கு அளித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. நம் கடலில் உள்ள கடலடியில் கச்சா எண்ணெய், தனிமம், கனிமம் ஏதாவது கடலடியில் நாம் கண்டுபிடித்து ஆராய்ச்சியின் மூலம் அறிந்து கொண்டால் அவற்றை வெளியே எடுப்பதற்கான மின்சாரம் ஆற்றல் எந்த நாட்டையும் நம்பி இருக்காமல் நமது mithavai anumin நிலையங்களை சென்று உதவி மிக விரைவாகவும் மிக எளிதாகவும் அதை செயல்படுத்தி நம்மளுடைய திட்டத்தை நிறைவேற்ற முடியும். ஆக இது நமக்கு ஒரு நாட்டிற்கு கட்டாய தேவை. அதுவும் குறிப்பாக ஏழாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் கடற்கரையை கொண்ட ஒரு நாட்டிற்கு மிக மிக அவசியம். அந்தமான் நிக்கோபார் போன்ற எக்கனாமிக் சோன்களில் இப்போது ஆராய்ச்சி நடந்து கொண்டிருக்கின்றன. ஏதாவது பொருள் கடலுக்கு அடியில் இருப்பதாக, கனிமமோ தனிமமோ கச்சா எண்ணெயோ ஏதாவது இருப்பதாக தெரிந்தால் மிக எளிதாக இப்படிப்பட்ட ஒரு மின் நிலையம் இருந்தால் செயல்படுத்த முடியும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இப்போது உங்களுக்கு இன்னொரு கேள்வி வரும். வேறு வாய்ப்புகள் நிறைய இருக்கும்போது இவ்வளவு செலவு செய்து ஆபத்து அதிகம் உள்ள அணு ஆற்றல் தேவையா, மிக அதிக செலவு வைப்பது இல்லையா என்ற கேள்வி வரும். இவற்றில் பல நன்மைகள் உண்டு என்பதையும் நாம் அறிந்திருக்க வேண்டும். அதாவது கச்சா எண்ணெய் நிலக்கரி மூலம் தயாரிப்பதை குறைப்பதன் மூலம் பெரும் அளவு காற்று மாசுபடுவதும் சுற்றுச்சூழல் கெட்டுப்போவதையும் தவிர்க்க முடியும். தற்போது டெல்லி போன்ற பெரும் நகரங்கள் எதிர்கொண்டு கொண்டிருக்கும் பிரச்சனைகளை நாம் இங்கு இருப்பதால் நமக்கு தெரிவதில்லை. ஆனால் அங்கு இருப்பவர்களிடம் கேட்டால் அவர்கள் சொல்வார்கள், பெரும் பிரச்சனையை அவர்கள் எதிர்கொள்கிறார்கள். இப்படியே போனால் வருங்காலத்தில் எல்லா நகரங்களும் பெரும் பிரச்சனையை எதிர்கொள்ள வேண்டி வரும் என்பதால் தான் நாடு புதிய நகர்வுகளையும் உலக அளவில் சேர்ந்து முன்னெடுக்கிறது. இதனால் இயற்கை சீர்கெடுவதை தவிர்க்க முடியும் என்று சொல்கிறார்கள். அதாவது கிளீன், இந்த அணுமின் நிலையங்களால் கிளீன் எலக்ட்ரிசிட்டி கிடைக்கும் என்று சொல்கிறார்கள். இந்தியா ரெண்டாயிரத்தி எழுபதற்குள் மாசற்ற நாடாக மாறும். அதாவது மாசு எதுவும் காற்றில் கலக்காத உற்பத்தி செய்யும் ஒரு நாடாக மாறும் என்று திட்டம் போட்டு செயல்படும் அந்த நோக்கத்திற்கும் திட்டத்திற்கும் இது பேருதவியாக இருக்கும் இந்த அணுமின் நிலையங்கள் என்று சொல்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழை நெருங்கும் போது நூறு ஜிகாவாட் அணுசக்தி மின்சாரம் தயாரிக்கும் சக்தி கொண்ட நாடாக இந்தியா மாறும். அதைத் தொடர்ந்து இந்தியாவால் தனது இலக்கான மாசற்ற உற்பத்தியை இரண்டாயிரத்தி எழுபதில் அடைய முடியும். அதற்கு இப்போதிருந்தே இந்த செயல்பாடுகள் தேவை என்றும் சொல்கிறார்கள். நாம் மட்டுமல்ல, எல்லா பெரிய நாடுகளையும் பார்த்து நாம் தடையற்ற மின்சாரம் வளர்ச்சி என்றெல்லாம் நாம் பேசும்போதும் குரல் எழுப்பும் போதும் அதன் பின்னணியில் இருக்கும் அவர்களின் செயல்பாடுகள் நாம் கண்டுகொள்வதில்லை, நமக்கு தெரியாது. அவர்கள் இதுபோன்ற ரிஸ்க், அதாவது சவால்களை எதிர்கொண்டும் சவால்களை எடுத்தும் தான் அவர்களும் முன்னுக்கு வருகிறார்கள், வளர்ச்சி அடைகிறார்கள். அது எப்படி என்று நாம் பார்ப்போமா? பாருங்கள், பார்ப்போம். அதாவது மிக முன்னேறிய நாடாக நாம் சொல்லுகின்ற அமெரிக்காவில் ஐம்பத்தி நான்கு பவர் பிளான்ட்கள் இருக்கின்றன. அதில் தொன்னூற்றி நான்கு ரியாக்டர்களிலிருந்து தொன்னூற்றி ஐந்து ஜிகாவாட் மின்சாரம் அது தயாரித்துக் கொண்டிருக்கிறது. அதே போல சீனாவிடம் பதினாலு பிளான்ட்கள் இருக்கிறது. ஐம்பத்தி ஐந்து ரியாக்டர்கள் மூலம் ஐம்பத்தி நான்கு ஜிகாவாட் மின்சாரம் தயாரித்துக் கொண்டிருக்கிறது. ரஷ்யாவோ பதிமூன்று பிளான்ட்கள் நிறுவி முப்பத்தி ஆறு ரியாக்டர்கள் மூலமாக அதில் முப்பது ஜிகாவாட் மின்சாரம் தயாரித்துக் கொண்டிருக்கிறது. இதில் இந்தியா ஏழு மின் நிலையத்தில் இருபத்தி நான்கு ரியாக்டர்கள் நிறுவி எட்டு ஜிகாவாட் மின்சாரத்தை தயாரித்துக் கொண்டிருக்கிறது. முன்பு நாட்டின் எல்லா பகுதியிலும் மின்சாரமும் இல்லை. இதில் நாம் ஒன்றை இதில் ஒன்றை பார்த்தால் ரெண்டாயிரத்தி பதினான்கு வரை இந்தியா நான்கு புள்ளி ஐந்து ஜிகாவாட் மின்சாரம் தான் அணுமின் நிலையங்களிலிருந்து தயாரித்துக் கொண்டிருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கை அது நெருங்கும் போது எட்டு ஜிகாவாட்டாக அது உயர்ந்திருக்கிறது. இது அடுத்த ஐந்து ஆறு வருடங்களில் இந்தியாவின் திட்டம் சரியாக செயல்படுத்தப்படுமானால் மூன்று நான்கு மடங்கு உற்பத்தி செய்யும் அளவு இந்தியா வளரும் என்று சொல்கிறார்கள். அதற்கு முதலீடாகவும் தொழில்நுட்ப ரீதியாகவும் ரஷ்யா உதவுவதற்கும் தயாராக இருக்கிறது. அதோடு இந்தியா தற்போது கண்டறிந்துள்ள ஆபத்தற்ற அல்லது ஆபத்து குறைந்த ஃபாஸ்ட் பிரீடர் ரியாக்டர் நிர்மிக்கும் தொழில்நுட்பத்தை இந்தியா செயல்படுத்த ஆரம்பித்தால் எந்த பயமும் இன்றி நாட்டின் எல்லா இடங்களிலும் பரவலாக நமக்கு இந்த ரியாக்டர்களை, அதாவது அணுமின் நிலையங்களை நிறுவி அதில் இந்த ரியாக்டர்களை நிறுவ முடியும் என்று தைரியமாக சொல்கிறார்கள், நம்பிக்கையுடன் சொல்கிறார்கள். ஆக இந்தியா இந்த தன்னம்பிக்கையுடன் அதிக அளவில் நாடு முழுவதும் பரவலாக நிர்மாணிப்பதற்காக முன்னெடுத்து செல்கிறது. தற்போது கேரளாவிலும் இரண்டு அணுமின் நிலையங்கள் வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆக மாநில அரசுகளை மட்டுமே நம்பி இருக்காமல் மத்திய அரசும் களத்தில் இறங்கியிருக்கிறது. ஏனென்றால் நாட்டில் முதலீடுகள் அதிகப்படுத்த வேண்டுமென்றாலும் நாட்டின் வளர்ச்சியை அதிவேகமாக முன்னெடுக்க வேண்டுமென்றாலும் இதுபோன்ற முயற்சிகளும் செயல்பாடுகளும் மிக மிக துரிதமாக அவசியம் என்பதால் மாநில அரசை நம்பியிராமல் மத்திய அரசு களத்தில் இறங்கியிருப்பது ஆரோக்கியமானதே.